யாழ் தெல்லிப்பளை துர்க்கை அம்மன் ஆலயத்தில் இன்று சனிக்கிழமை தேசிய பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப், கலை கலாசார பண்பாடுகளை பிரதிநிதித்துவம் செய்யும் விசேட குழு உள்ளிட்ட அரச தரப்பினர் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த தேசிய தைப்பொங்கல் நிகழ்வு புத்த சாசன மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி தலைமையில் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. ஈழத்தமிழர்களின் அரசியல் உரிமைகளுக்கு சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வு தேவையானது என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஐரோப்பிய ஒன்றியத்தினரிடம் வலியுறுத்தியுள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவின் தலைமை கண்காணிப்பாளர், ஐரோப்பிய ஒன்றியத்தின் இலங்கைக்கான தூதுவர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் போன்றோருக்கு இடையில் நேற்று வெள்ளிக்கிழமை கொழும்பில் நடைபெற்ற சந்திப்பின் போதே இதனை வலியுறுத்தியுள்ளார். இந்த கலந்துரையாடலில் ஈழத்தமிழர்களின் அரசியல் உரித்து கோரும் பயணத்தின் அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பிலும் தமிழ் மக்களின் அரசியல் அபிலாசைகள் குறித்தும் கோரப்பட்டு இதற்கு வடக்கு கிழக்கு சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வே தீர்வு என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை வழிநடத்தியவருக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கையை பெற்றுள்ளதாக பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் அவர் தெரிவிக்கையில், மன்னார் நீதிமன்றத்தின் முன்னால் கடந்த வியாழக்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் போதும் இருவர் உயிரிழந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மன்னார் உயிலங்குளம் மாட்டு வண்டி சவாரியின் போதும் ஏற்பட்ட முரண்பாட்டின் விளைவே குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஆகும். உயிலங்குளம் மாட்டு வண்டி சவாரியில் இடம்பெற்ற இருவரின் மரணம் தொடர்பிலான சந்தேக நபர்களே இந்த துப்பாக்கிச் சூட்டில் இறந்தவர்கள். வெளிநாட்டில் இருக்கும் இருவரே இந்த சம்பவத்தை வழி நடத்தியவர்கள் எனவும் அவர்களுக்கு எதிராக நாம் சிவப்பு எச்சரிக்கையை பெற்றுள்ளோம் எனவும் நான்கு போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டு விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஈழத்து தமிழ் நவீன நாடக உலகின் தாய் என்று வர்ணிக்கப்படும் கலாநிதி மானா சண்முகலிங்கம் தனது தொன்னூற்றி மூன்றாவது வயதில் நேற்று வெள்ளிக்கிழமை காலமாகியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் பதினைந்தாம் திகதி திருநெல்வேலியில் பிறந்த இவர் அடிநிலை சிங்கள தமிழ் மக்களோடு வாழ்ந்ததாக தனது எழுத்துக்களில் விளக்கியுள்ளார். நூற்றுக்கும் மேற்பட்ட சுய ஆக்க நாடகங்களையும் அறுபதற்கும் மேற்பட்ட மொழிபெயர்ப்பு நாடகங்களையும் தமிழ் நாடக உலகிற்கு தந்த பேராளுமை மிக்கவர். நாடகமும் அரங்கியலும் என்ற பாடத்துறை தமிழில் வளர்ச்சியடைய காரணமாகவும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நாடகமும் அரங்கியலும் துறையை உருவாக்குவதில் இவர் பெரும் பங்காற்றியவர். மண் சுமந்த மேனியர், எந்தையும் தாயும், அன்னையிட்ட தீ போன்றவை இவரது முக்கியமான நாடகங்களாக காணப்படுகின்றன.
ஆசியாவின் மிகப்பெரிய தொழிற்சாலையாக நிறுவப்பட்ட அம்பாறை மாவட்டத்தில் உள்ள சர்க்கரை ஆராய்ச்சி தொழிற்சாலையின் செயற்பாடுகள் அறுபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. முன்னைய நாட்களில் நாட்டின் முன்னணி தொழிற்சாலையாக இருந்த இந்த நிறுவனம் பழுதடைந்த நிலையில் பதினைந்து ஆண்டுகள் மூடப்பட்டு தற்போது அதன் தொழிற்சாலை பணிகளை மீண்டும் ஆரம்பித்துள்ளது. இதன் மூலம் நாட்டின் சீனி தட்டுப்பாடு ஓரளவு குறைக்கப்படும் என்றும் பொருளாதார உயர்வுக்கு வழிவகுக்கும் என்றும் கூறப்படுகின்றது. எதிர்வரும் பிப்ரவரி மாதத்திலிருந்து இலங்கை போக்குவரத்து சபையும் தனியாரும் இணைந்து நெடுந்தூர சேவைகளை யாழ் நகரில் அமைக்கப்பட்ட நெடுந்தூர பேருந்து நிலையத்திலிருந்து ஆரம்பிப்பதற்கு இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து பிரச்சினை தொடர்பில் ஆராயும் கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகம் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை மாலை இடம்பெற்ற போதே இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. இதற்கமைய எதிர்வரும் பிப்ரவரி முதலாம் திகதியிலிருந்து இணைந்த நேர அட்டவணையின் கீழ் நெடுந்தூர பேருந்து நிலையத்திலிருந்து சேவைகள் ஆரம்பமாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சிறைச்சாலையில் உள்ள கைதியொருவரின் வீட்டிலிருந்து சுமார் இருபத்தெட்டு கோடி ரூபாய் பணம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குருநாகலில் உள்ள போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவரின் வீட்டிலிருந்தே இந்த பணம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த போதைப்பொருள் கடத்தல்காரர் சிறைச்சாலையில் உள்ள போது அவரின் வீட்டில் திடீர் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது பதினெட்டு கிராம் ஐஸ் போதைப்பொருள், கெப் வாகனம் மற்றும் வேன் ஒன்றும் பறிமுதல் செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கை வரலாற்றில் போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவரிடம் முதன்முறையாக பெருந்தொகை பணம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேய்ச்சல் தரைக்காணிகளை வேறு மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் அபகரிக்கும் நிலைமை ஏற்பட்டுள்ளதுடன் பண்ணையாளர்கள் கால்நடைகளை மேய்ப்பதில் பெரும் சிரமங்களை எதிர்கொள்ளும் நிலை உருவாகியுள்ளதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் கெவிலியா மடுவில் உள்ள மேய்ச்சல் தரை பிரதேசத்தை பார்வையிட சென்ற போதே இதனை அவர் தெரிவித்துள்ளார். வன பரிபாலன சபைக்கு சொந்தமான மட்டக்களப்பு கெவிலியாமடு பகுதியில் உள்ள ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகளை பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் தங்கியிருந்து விவசாயம் செய்து கட்டிடங்களை அமைத்து பாரிய அளவில் பண்ணைகளாக மாற்றுகின்றார்கள். ஈழத்தமிழ் மக்கள் அந்த காணியை பயன்படுத்தும் போது அவர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்குகளை தாக்கல் செய்யும் வன பாதுகாப்பு திணைக்களம் பெரும்பான்மை சமூகத்தை மட்டும் அனுமதிப்பது ஏன் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தன்சானியாவில் புதியதொரு தொற்று நோய் பரவி வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. மர்பர்க் வைரஸ் என சந்தேகிக்கப்படும் தொற்று நோய் பரவுவதாகவும் இந்த தொற்றினால் இதுவரை எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்த வைரஸ் தொற்றுக்குள்ளான ஒன்பது பேர் அடையாளம் காணப்பட்டதுடன் எதிர்வரும் நாட்களில் பாதிப்பு மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக உலக சுகாதார ஸ்தாபனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். நேரடி தொடர்பு மூலமாகவோ அல்லது பாதிக்கப்பட்டவர்களின் இரத்தம் மற்றும் பிற உடல் திரவங்கள் மூலமாகவோ மக்களிடையே பரவக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் பொதுமக்கள் இது தொடர்பில் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறும் அறிவுறுத்தல் வெளியாகியுள்ளது.
நிதி அமைச்சகத்தின் ஒப்புதல் கிடைத்த பின்னரே முன்மொழியப்பட்ட மின்சார கட்டண திருத்தம் செயல்படுத்தப்படும் என்று எரிசக்தி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நள்ளிரவு முதல் மின்சார கட்டணங்கள் இருபது சதவீதம் குறைக்கப்படும் என்று இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு நேற்று வெள்ளிக்கிழமை அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தினுடைய ஸ்டார்ஷிப் ராக்கெட் விண்ணில் ஏவப்பட்ட சில நிமிடங்களில் வெடித்து சிதறியுள்ளது. ராக்கெட் வெடித்து சிதறியதைத் தொடர்ந்து ஹோல் ஆஃப் மெக்சிகோ வழியே செல்லக்கூடிய விமானங்களை மாற்று வழியில் இயக்க வலியுறுத்தப்பட்டன. மேலும் இருபது வணிக விமானங்கள் மற்ற விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளன. வெடித்து சிதறிய குப்பைகள் விமானங்களின் மீது விழுவதை தவிர்க்கவே பாதை மாற்றியமைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சீனா தனது நாணய மாற்று ஏற்பாட்டை இலங்கைக்கு நீட்டித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி நேற்று உறுதிப்படுத்தியுள்ளது. இருதரப்பு வர்த்தகம் மற்றும் நேரடி முதலீட்டை ஊக்குவிப்பதற்கு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை வங்கி தெரிவித்துள்ளது. எதிர்வரும் திங்கட்கிழமை நடைபெறவிருக்கும் டொனால்ட் ட்ரம்பின் பதவியேற்பு விழா குளிர் காலநிலை முன்னறிவிப்பு காரணமாக மாற்றப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் கேபிடல் ரோட்டுண்டா கட்டிடத்திற்குள் பதவி பிரமாணம் செய்வது வழக்கமான நிலையில் குளிர் நிலைமை காரணமாக மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஞாயிற்றுக்கிழமை கேபிடல் ஒன் அரங்கில் வெற்றி பேரணி மற்றும் திங்கட்கிழமை மாலை மூன்று தொடக்க விழா உட்பட பதவியேற்பு தொடர்பான மற்ற அனைத்து நிகழ்வுகளும் திட்டமிட்டதற்கு அமைய நடைபெறும் என ட்ரம்ப் தனது சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.